வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து வாழைக்காயில் ஒரு கோலா உருண்டை செய்ய போகிறேன். முன்னாடி உங்களுக்கு பூவில் கோலா உருண்டை போட்டிருந்தேன், இப்போ வாழைக்காயில் கோலா உருண்டை போட போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா இது பண்ணிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நிறையா இப்படி கீறிட்டு இப்படி வச்சுக்கணும். அப்போ தோல் உரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இட்லி பானில் குக்கரில் வச்சா கொத கொல கொல கொலன்னு ஆகிடும். இப்போ 3 வாழைக்காய் வேக வச்சுருக்கேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் வாழைக்காய் காய்ச்சிருந்துச்சு, அவங்க கொடுத்தாங்க. அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கேட்டு செய்கிறேன். இப்போ நான் மூடிட்டேன். இதுக்கு மசாலா பொருள்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன், அடுப்பு பற்ற வச்சுருக்கிறேன். ஸ்பூன் எண்ணெய், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் இல்லைன்னா
சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு, பச்சை மிளகாய் போடுறேன். 3 காஞ்ச மிளகாய், மிளகாத்தூள் போடுவாங்க, அது காஞ்ச மிளகாயே 3 போட்டு காரத்துக்கு. பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு கல்பாசி போட்டு இதில் அதுக்கப்புறம் சோப்பில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு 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 2 யாருக்கு இது மல்லித்தழை. எங்கள் தோட்டத்துலேருந்து ஒரு சும்மா 4 வாசனைக்காக 4 புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிறோம். பாருங்க, ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூனு
தேங்காய்.
இப்போ இந்த மசாலா ஐட்டம்லாம் அரைக்கிறேன். இந்த மசாலா ஐட்டம்லாம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன்.
மிக்சியில் போட்டு
வாழைக்காய் நல்லா வெந்து போயிட்டு பாருங்க, நல்லா வெந்து போயிட்டு குத்துனா இந்த அதாவது அதனால இந்த அளவுக்கு ரொம்ப குழ குழன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதுதான் கரெக்டு. இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பை எடுத்து ஆற வச்சு உரிச்சிக்கணும் தோலை. இப்படி படல படல உரிச்சிடல காய் கரிஞ்சதுனால டப்புன்னு வந்துடும் தோல். அது வெந்தாலே தோல் வந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்குங்கிறதுனால அப்படி ஒரு கீறு போட்டு வச்சேன். இப்போ கையால் அந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன். இது மிக்சியில் போட்டு தான் அடிக்க போகிறோம். இந்த அளவுக்கு ஊற்றி விட்டால் போதும். இப்போ மசாலா அரைச்சிட்டு வரோம். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க. நல்லா கமகமன்னு ஒரே வாசனையாக இருக்குது. வாழைக்காயை இந்த ஊற்று வச்ச வாழைக்காயை மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு அரைக்கணும். இந்த மிக்சியில் கையால் பிசைஞ்சாலும் நல்லாயிருக்கு. இந்த அரைச்சிட்டு வந்து அந்த மசாலாவை இதையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா மாவு கட்டியாக இருக்குது ரொம்ப. அந்த வாழைக்காய் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றாததுனால பொல பொலன்னு நல்லா இதாக இருக்குது. அதில் ஒரு 100 கிராம் பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன். எப்பயும் வீட்டில் பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருப்பேன். முன்னாடியே அரைச்சிட்டு அந்த மாவு கொஞ்சம் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணியே வேண்டியதில்லை. அந்த ஈரம் இதெல்லாம் சேர்ந்து கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் கையில் ஒட்டுங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு சப்பாத்தி மாவுக்கு எண்ணெய் தடவிட்டு பிசைகிற மாதிரி கையை சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு கையில் எண்ணெயை தடவிட்டு கோலா உருண்டையை உருட்டி வச்சிட வேண்டியதுதான். இந்த கோலா உருண்டை குழம்புலையும் போடலாம், அப்படியே சாப்பிட்லாம். இது சூப்பராக இருக்குங்க. நல்லா உருட்டுறதுக்கெல்லாம் நல்லா அழகாக பந்து பந்து மாதிரி இருக்குது மாவு. இது மாதிரி உருட்டி நீங்கள் எல்லா குழந்தை பாருங்க எல்லாத்தையும் உருட்டிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன்.
நல்லா பொரியிற விரிய கிரிய எல்லாம் சூப்பராக குலோப் ஜாம் மாதிரி இருக்குது. இது நீங்கள் குழம்புலையும் போட்டு வைக்கலாம், அப்படியே தொட்டுக்கலாம். இப்போ மொழுமொழுப்பெல்லாம் அடங்கிட்டு இப்போ இதை எடுத்துக்கிறோம். நல்லா கலராக பொன் நிறமாக இருக்குது. எடுத்துகிட்டு எங்கள் வீட்டில் அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க. அதனால் கொஞ்சம் தான் இருக்குது உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு. போட போட எல்லாம் சாப்பிட்டுட்டுங்க, கொஞ்சம் தான் இருக்குது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.